சார் வணக்கம்.
வணக்கம்.
சீமான் விவகாரம் கடந்த ஒரு மாதம் வந்து தொடர்ந்து பேசுபொருளை ஏற்படுத்தி இருக்கிறது. வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் அவர் ஆஜர்படுத்தப்பட்ட பின்பாக பார்த்தோம்னா தொடர்ந்து வந்து அவர் ஒரு பொம்பளை பொறிக்கின்ற மாதிரியான பல்வேறு கருத்துக்கள் கூட வர முடியாது, பார்க்க முடியாது. தமிழ்நாட்டினுடைய மிக முக்கிய அரசியல் ஆளுமை, பெண் ஆளுமைகள்லாம் சீமானை கண்டித்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. திமுகவினுடைய துணை பொதுச்செயலாளர் கூடிய கனிமொழி அவர்கள் கூட கண்டிச்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை ஒட்டி சீமான் அவர்கள் கூட பதில் கருத்து சொல்லியிருக்காரு. ஏன் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்துல இந்தியாவில் நடக்கின்ற பல்வேறு பெண்கள் விஷயத்துக்கெல்லாம் இந்த மாதிரியான பேசலை, திமுகவுக்கு என் மீது வந்து பயம் ஏற்படுகிறது, அதனாலதான் இந்த மாதிரி திட்டமிட்டு பேசுறாங்கன்ற மாதிரி ஒரு கருத்தை வச்சிருக்காரு. இதை எப்படி சார் பார்க்கலாம்?
என்னை சமாளிக்க முடியல. அண்ணாமலை பல்கலை அண்ணாமலை அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை நீங்கள் என்ன செஞ்சீங்க? என்ன செஞ்சாங்க? ஆக்ஷன் எடுத்திருக்காங்க, உள்ளொதுக்கி வச்சுருக்காங்க. அப்படி சீமானை உள்ளொதுக்கி வச்சுருக்காங்களா? ஆக்ஷனாக இருந்தால் சீமான் பண்ணல கேட்க விரும்புகிறேன். இன்னொன்று என்னென்னா, இந்த ஊடகங்களை பூராத்தையுமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உள்ள main stream media, social media எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னாக்க சீமான் லெவலுக்கு இறங்கி ஒரு கண்டெம்பரரி பாலிடிக்ஸ் சொல்லுவாங்க, ஒரு லும்பன் அரசியலை பேச வச்சிருக்கிற சீமான்ங்கிறத முதல் சாதனை. அதனால் அவர் மொழியிலேயே எல்லாமே பேச வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாக்கியிருக்கிறார். இது வந்து உண்மையிலே சொல்கிறேன், அரசியலை ஒரு பெரிய சாபக்கேடு தான். ஒரு அற அரசியலை, ஒரு கருத்து ரீதியான அரசியலை முன் வைக்காமல் முழுக்க முழுக்க ஒரு கண்டெம்பரரி பாலிடிக்ஸை முன்னெடுத்து இன்னைக்கு அதையே எல்லா மீடியாக்களும் பேச வச்சுக்காரு இல்லையா, அது உண்மையிலேயே சீமானுடைய சாதனைன்னு சொல்லுவேன். குறிப்பாக கனிமொழி எம்பி அவர் கூட எதிர்வினையாற்றிருக்காரு. இவங்க என்ன கண்ணியத்தை பற்றி பேசுகிறாங்க? திமுக வந்து எனக்கு அறிவுரை சொல்லக்கூடாது. விஜயலட்சுமி யார்? என்னைய தொடர்ந்து இன்னைக்கு கூட சொல்லியிருக்காரு. அதாவது தடா சந்திரசேகர் அப்படின்னு ஒருத்தர் அவருடைய இறந்து போனார். தடா சந்திரசேகர் யாருன்னா உண்மையிலேயே தடான்ற பேரே வந்து விடுதலை புலிக்கு ஆதரவாக வாதாடி அதுக்காக அந்த அந்த பேரை பெற்றவர் தடா சந்திரசேகர். இன்னைக்கு அவரை கூட என்ன சொல்றாருன்னா ஒரு புரோக்கரா மாற்றி வச்சிருக்காரு. அதுவும் ஒரு பெண் புரோக்கரா மாற்றி வச்சிருக்காரு. சாபக்கேடு இல்லையா? கொடுமை இல்லையா? செத்து ஒரு தலைவரை ஒரு வழக்கறிஞர் அசிங்கப்படுத்துறதுன்னா அதை விட அவர் கட்சி பொதுச்செயலாளர் அசிங்கப்படுத்துறாரு யாரு? சீமான். என்ன சொல்றாரு? மாதம் முப்பதாயிரம் கொடுத்து வந்து என்னை வைத்துக்கொள்ள வைத்த வைத்து வச்சுக்க சொன்னபோதான் விஜயலட்சுமிங்கிற மாதிரி பேசுறாரு. எவ்வளவு கேவலமாங்க! அதுவும் ப்ரெஸ் மீட்டில், பொதுவெளியில், அதுவும் பெண்களை கூடயே வைத்துக்கொண்டு பேசுவது என்பதை எப்படி கடந்து போகிறதுன்னு தெரில, எப்படி திட்டுறதுன்னு தெரில. அவர் பாலிலே திட்டினா நமக்கே ஒரு மாதிரி அருவருப்பாயிடுது, முகம் சுளிக்க முடியா இருக்குது. ஆனால் அந்த பெண்கள் கெக்கப்ப கெக்கப்ப சிரிக்கிறாங்க, பின்னாடி இருக்கிற ஆண்கள் சிரிக்கிறாங்க. இது உண்மையிலே தமிழ்நாட்டோட அரசியல் எதை நோக்கி போகுதுங்கிறதே நமக்கு நினைக்க அச்சமாக இருக்கிறது, கேவலமாக இருக்கிறது. இதையே நாம் மறுபடியும் மறுபடியும் பேசுவதற்கு வெக்கமாகவும் இருக்கிறது.
அவன் பேச என்னதான் பேச மறுத்தா கூட அவருடைய கருத்து வந்து தொடர்ந்து வந்து விவாதத்தை ஏற்படுத்தி கொண்டு தானே இருக்கிறது.
அதுதான் நான் என்ன சொல்றேன்னா, திரும்ப திரும்ப இன்னைக்கு பேச வேண்டிய விவாதங்கள் என்ன? யூஜிசி இன்னைக்கு நம்மளுடைய உயர்கல்வி பூரா கேள்விக்குள்ளாக்கி இருக்கிறது ஒன்றிய அரசு ஒன்று. இன்னொரு பக்கம் இந்தி திணிப்பு, முன் மும்மொழி கொள்கைன்னு சொல்லிட்டு என்னமோ நமக்கு எதுவுமே இந்தியாவில் தமிழ்நாட்டில் வந்து எதுவுமே வளர்ச்சி எய்தாத போதவும் தமிழ்நாட்டில் கல்வியில் பின்தங்கி இருப்பதோ மாய பிம்பத்தை ஏற்படுத்தி தாமோதர பிரதான், அமித்ஷா போன்றவர்கள் இதை என்னவோ ஒரு பாசிஸ்ட் ஒரு என்னது தீவிரவாத அரசுங்கிற அளவுக்கு விமர்சிக்கிறாங்க. அதுக்கு எதிர்வினையாக நம்ம எதிர்த்து நிற்க வேண்டிய காலகட்டத்தில் ஒன்றிய அரசுக்கு எல்லா அரசியல் கட்சியும், குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள எல்லா அரசியல் கட்சியும் ஒன் ஒன்றிணைந்து போராடி கொண்டு கேள்வி கேட்டுக்கொண்ட இந்த காலகட்டத்தில் இந்த சீமானுங்கிற ஒரு அயோக்கிய பையன் மட்டும், அரசியல் லும்பன் மட்டும் கேவலமான பெண்களை வச்சு கொண்டு ஒரு அரசியல் விவாதத்தை நடத்தி கொண்டிருக்கிறான். பத்து பாஞ்சு வருஷமாக விஜயலட்சுமி பேசின விஷயந்தான். அவங்க மாறி மாறி பேசுறதுனால நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் பாதிக்கப்பட்ட பெண் அவங்களுடைய உளவியல் என்னன்றது தெரியல. அப்போ பாதிக்கப்பட்ட பெண் வீதிக்கு வந்து நீதி கேட்கிற பொழுது அவர்கள் பக்கம் நிற்க வேண்டியது ஊடக அறமாக இருக்கிறது. ஆனால் அப்படி மட்டும் பேசாமல் அதை தாண்டி என்னன்னா அந்த பெண்ணை கேள்விக்குள்ளாக்கி கேலிக்கூத்தாக்கி அசிங்கப்படுத்தி, இன்னைக்கு கூட பார்த்துருப்பீங்க வீடியோவில், அவங்க மிக வேதனையாக கண்ணீரும் கம்பளையுமாக காட்சியளிக்கிறார். உண்மையிலேயே யாராக இருந்தாலும் சரிதாங்க, ஒருவேளை பாலியல் தொழிலாக இருந்தாலும் கூட வேற ஒரு நான் சொல்றது விஜயலட்சுமி சொல்ல வரல, பாலியல் தொழிலாக இருந்தால் கூட அவர்களுக்குன்று உரிமை இருக்கிறது, அது அவர்களுடைய உரிமை. அது மட்டும் இல்லாமல் அது அவர்களுக்கான வேற விஷயங்களாகவும் இருக்குது, அது அவங்களோட தனிப்பட்ட தகவல். ஆனால் அதை வந்து பொது வெளியாக்கி பொது பிம்பமாக்கி பேசும் பொருளாக மாற்றி இந்த சீமான் என்ன எப்படியாவது அந்த பெண்ணை கேவலப்படுத்தி ஓட வைக்கலான்னு திட்டமிட்டு தான் இவ்வளவு கேவலமாக பேசுகிறேன். இதுக்கு மேலாம் சீமானுக்கு என்ன மரியாதை கொடுக்க போகிறது தெரியல. அநேகமாக பெண்கள் அமைப்பு எல்லாமே தமிழ்நாட்டை கொந்தளித்து போயிருக்கிறார்கள். எப்படி வந்து பெரியாரிஸ்டுகள் சீமான் வீடுக்கு முற்றுகிட்டார்களோ அதே போல் பெண்கள் வந்து விளக்கமாரியும் செருப்பையும் தூக்கி கொண்டு முற்றுகையிட போது உறுதி இன்னைக்கு கூட அறிவிச்சிருக்காங்க. நம்ம சேனலில் பதிவு பண்ணியிருக்காங்க. பெண்கள் அமைப்பு எல்லாம் கூடி பேசியிருக்காங்க. அநேகமாக சீமான் வீடு பெண்கள் முற்றுகை அப்படின்னு ஒரு தலைப்பு செய்தி வந்து ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மிக கேவலமான கீழ்த்தரமான வல்கரத்தனமான ஒரு ஜந்து அரசியலை பேசி கொண்டிருக்கிறார் சீமான். இது ஒருபோதும் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு என்ன ரொம்ப வருத்தம்னா, அந்த வீரப்பன் மகள்லாம் கூட அதில் வந்து கலந்துக்கிட்டு அவங்களுக்கு கண்ணீர் கம்பளையா, அது என்ன மண்டை மண்டையில் மூளை இருக்கா இல்லையான்னு தெரியல.
சித்தப்பாவுக்கு பிரச்சனை வந்திருக்கனால வந்திருக்காங்க.
அதே சித்தப்பாவா, இவன் இவன் இவனா சித்தப்பனா, அயோக்கிய ராஸ்கல் இவன், இவனெல்லாம் சித்தப்பன் சொல்ல உனக்கு ஏதாவது ரைட்ஸ் இருக்குதா? உன்னுடைய அப்பாவுடைய நடவடிக்கை என்ன? அவர் மீது வேறு வேறு வகையான விமர்சனம் இருந்தால் கூட, அரசு ரீதியான விமர்சனம் இருந்தால் கூட, அவர் என்ன செஞ்சார்? தன்னோட பழங்குடி மக்கள் எல்லாம் வன்புணர்வு செய் பய பெண்களை வன்புணர்வு செய்வதற்காகவே வந்து அந்த போலீஸ் அதிகாரிகளை சுட்டு கொன்றார். அப்படி பார்த்தா அந்த சுட்டு கொன்ற வரிசையில சீமா நிற்க வச்சு சுற்றுப்பார் இப்போ இருந்தானாக்க வீரப்பன். ஆனால் நீ அவன் முன்னாடி நின்றுக்கிட்டு இருக்கனாக்க என்ன சொல்றது? இதுக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையா? அப்படித்தான் இதுக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையான்னு கேட்க வேண்டியிருக்கிறது. ஒருவேளை அவர் தாயாரோட இதுக்கு புத்தி சொல்ல வேண்டாமா? இவன் முன்னாடி போகாதம்மா, கிறுக்கு பைய கேனப்பைய ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கான், அவன் பாட்டில் வாய்க்கு வந்து பேசிட்டு போய்கிட்டு இருக்கான், இவன் கூட நிற்கிறது அரசியல் அறங்கடையான்னு சொல்லணுமா இல்லையா? அப்போ எவ்வளவு லும்பன்தனமான அரசியலை வந்து சீமான் நகர்த்தி கொண்டு இருக்கிறார். திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, சீமானுக்காக பேசுகிறோம் இல்லையோ, சில லட்சம் இளைஞர்கள் பின்னாடி போகிறாங்க, ஆனாலும் கொத்து கொத்தா வெளியேறாங்க. மாவட்ட செயலாளர் வந்து செய்தி முதன்மை செயலாளர் வந்து எல்லாம் வெளியேறிக்கிட்டு இருந்தால் கூட இவன் வாய் அடங்கவில்லை. ஏன்னா இவன் இப்படியான மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவில் தன் வரணுன்றதுக்காகவே இனத்தையாக அவனை பேசிக்கிட்டு இருக்கான். அப்போ சில லட்சம் இளைஞர்கள் பாழாக போடக்கூடாதுக்காக திரும்ப திரும்ப பேசி தொலைக்க வேண்டியிருக்கிறது. தயவு செய்து உங்கள் இளமை காலத்தை உங்களுடைய பொருளாதாரத்தை இழந்து விடாதீர்கள். தயவு செய்து கொஞ்சமாவது மூளை நண்ப சற்றே வேலை செய்தால் சிந்தியுங்கள் என்று என்றுதான் நம்ம திரும்ப திரும்ப கேட்க வேண்டியிருக்கிறது. சீமான் அரசியல் மிக மோசமானது. இன்னைக்கு இன்னொரு நிகழ்ச்சி நடந்திருக்குது. அதாவது சீமான் இப்படி தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கார். சீமானுக்கு ஆதரவாக எந்த இயக்கங்களும் இல்லை, எந்த கட்சிகளும் இல்லை, எந்த கட்சிகளும் இல்லை, எந்த இயக்கங்களும் என்பதுதான் கடந்த கால வரலாறு, இன்னைக்கு வரலாறாக கூட இருக்குது. ஆனால் சீமான் ஆதரிக்கிற ஒரே கும்பல் யாருன்னு பார்த்தா அந்த சங்கி கும்பலாக தான் இருக்குது. குறிப்பாக ஹச்ராஜா இன்னைக்கு வந்து என்ன சொல்லிருக்காரு தெரியுமா? ராமசாமி நாயக்கரை வந்து சீமா சீமானை வந்து பொளந்து கட்டி விட்டார், அவரை வந்து அம்பலப்படுத்தி விட்டார். அதனால தான் இந்த திமுக அரசு, இந்த பெரியார் அரசு வந்து அவரை பழிவாங்க துடிக்கிறதுங்கிறான். அப்போ யாருக்கு அடித்தா யாருக்கு வலிக்குதுன்னு பார்த்தீங்களா? அப்போ சீமானுக்கு ஒன்றுனா அது தமிழிசை சவுந்தரராஜன் நம்ம எங்களோட டீம் பார்ட்னர் அவங்க தான்றான். இன்னொரு பக்கம் அண்ணாமலை நான் ஆதாரம் தானே பெரியாரை பற்றின்றார். இப்போ ஹச்ராஜா என்ன பண்ணுறாரு? இதே ஹச்ராஜாதான் முன்னொரு பொழுதில் வந்து அவரை வேசி மகன்னு சொல்லியிருக்காரு. இன்னொன்று ரொம்ப கேவலமான வார்த்தையில் மலையாளின்னு சொல்லியிருக்காரு. அவர் ஆமாம் அம்மா மலையாளின்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு பெரியாரை அடித்த உடனே சீமானுடைய உண்மையான எஜமானர் கூட்டணி சந்துக்கு வந்துச்சு, பூனைக்குட்டி வெளியே வந்துச்சுன்ற மாதிரியா இன்னைக்கு ஹச்ராஜா என்ன பேசுறாரு? சீமானை பழி வாங்குகிறார்கள். இது ஒருபோதும், அதுவும் சீமானை கொடுமைப்படுத்துகிறார்களாம். என்ன கொடுமைடா சாமி இதுன்ற மாதிரி இருக்கு.
அவர் அவரே சொல்லியிருக்காரு, என்னை வன்புணர்வு பண்றீங்க தொடர்ந்து பதினஞ்சு வருஷமான்னு கேட்கிறார்ல அவர்.
அது அவர் சொல்றாரு. இப்போ ஆதரவா வந்து ஹச்ராஜா நிற்கிறாரு. அப்போ கூட்டி கழிச்சு பார்த்தா அப்போ என்ன தெரியுது? பிஜேபியோடைய ஆர்எஸ்எஸோட ஒரு ஏவல் நாய் தான் இந்த சீமான் என்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது. ஹச்ராஜாவும் வந்து ஆதரவாக இருக்கிறார். ஆனால் சீமானுக்கு எதிராக ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இருக்கிறது, ஒட்டுமொ ஒட்டுமொத்த அரசியல் தலைவர்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக பெண்கள் அமைப்புகள், முற்போக்கு அமைப்புகள் கொந்தளித்து போயிருக்கிறார்கள்.
இப்ப இதுல இருந்து இன்னொரு ஒரு கருத்து என்ன பார்க்க வேண்டியதுன்னா, என் மேலதான் குற்றம் நிரூபிக்கவே படவில்லையே, அதுக்குள்ள ஏன் அவனை என்னை ஏன் பாலியல் குற்றவாளின்னு சொல்றேன்னு ஒரு கருத்து வைக்கிறார்கள்.
ஆமாம், ஏன்னா குற்றம் நிரூபிக்கப்படணுமா? ஒப்புதல் வாக்கு மூலம் எவனுமே வந்து ஜெயிலில் அல்லது போலீஸ் ஸ்டேஷனில் போய் சொல்லுவாங்க, அல்லது நீதிமன்றத்தில் போய் சொல்லுவாங்க. ப்ரெஸ் மீட்டில் ஒரே ஒப்புதல் வாக்கு மூலம் ஒரே ஆள் தெரியுமா? இந்த தற்குறி பைய சீமான் தான். இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கேன், அவனே சொல்லியிருக்கான்ல, ஆமாடா இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சு, மாதம் முப்பதாயிரம் கேட்டாங்க, நான் உறவு கொண்டெல்லாம் உண்மைதான், விருப்பத்தின் பேர் உறவு கொண்டலும் ஓப்பனாக சொல்கிறேன்ல, இதை விட ஒப்புதல் வாக்கு என்ன வேணும்? அப்படியே நீ சப்போஸ் விருப்பத்தின் பேரில் இருந்தாலும் கூட அந்த பெண்ணை நீ என்ன சொல்லி ஏமாற்றின ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதுதான் சட்டத்துக்கு முன்னாடி தண்டிக்கப்பட வேண்டியது. அதைத்தான் நீதிபதி, உயர்நீதிமன்ற நீதிபதி இளந்திரையன் தெளிவாக சொல்றாரு. என்ன சொல்றாரு? நீ வந்து வழக்கை வாபஸ் வாபஸ் வாங்க சொல்லி மிரட்டிருக்குற, செக்ஷுவல் அபியூஸ் பண்ணி சொல்லி மிரட்டிருக்க, எல்லா வகையிலும் மிரட்டிருக்கிற, இது வந்து உறுதியான ஆதாரம் சொல்லி உறுதியாக உறுதிப்பட்டப்பட்டிருக்குன்னு யார் சொல்றாரு? நீதிபதி இளந்திரையன் சொல்றாரு. அதனால தான் என்ன பண்றாரு நீ அது உச்ச நம்ம சீமான் என்ன பண்றாருன்னா உச்ச நீதிமன்றம் ஓடி இருக்கார். இப்போ அங்கே மேல்முறையீடு பண்ணியிருக்கார். அங்கேயுமே வந்து நாகரத்ன ஒரு பெண் பெண் நீதிபதியை விசாரிக்க போறாங்க. காரி துப்பிர பண்ணாங்களா மூஞ்சியில?
ஆக சீமான் வந்து இப்போ உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசுல எல்லாம் அம்பலப்பட்டு போகணும்னு இப்போ உச்சநீதிமன்றம் ஓடுகிறார். உச்சநீதிமன்றம் என்பது இன்னொரு இடதுசாரி பார்வைகளின் விமர்சனத்தில் எப்படி பார்க்கப்படுகிறது? உச்சிக்குடி மன்றம் என்று விமர்சிக்கப்படுகிறது. அதனால் தன் பிஜேபி எஜமான விசுவாசத்தை காட்டுவதற்காக உச்சநீதிமன்றம் நகர்த்தி கொண்டு இருக்கிறார். அங்கே எப்படி தீர்ப்பு வரும் சொல்ல முடியல. மனச்சாட்சிப்படி தீர்ப்பு வந்தால் சீமானுக்கு கண்டிப்பாக ஆப்பு தான். இருந்தாலும் அங்கே நோக்கி ஓடுறான்னா இவன் எவ்வளோ ஒரு அயோக்கிய பெண் புரியுதா இல்லையா? ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் என்பது தேர்தலில் தேர்தலில் தான் அம்பலப்பட்டு விட்டோம், விஜயின் வருகை வந்து சீமானுக்கு மிகப்பெரிய ஆப்பாக மாறிவிட்டு என்பதற்காகவே இவர் என்னத்தையாவது பேசி மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவில் தான் ஒரு பிம்பமாக கட்டமைப்புன்றதுக்காக அருவருக்கு தகுந்த விஷயங்களை கூட பொதுவெளியில் அதுவும் ப்ரெஸ் மீட்டில் பேச ஆரம்பிச்சுக்காருன்னா சீமான் அரசியல் எவ்வளவு கீழ்த்தரமானது என்பதை தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அநேகமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், எட்டு சதவீத வாக்குன்னு பீத்திக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அநேகமாக மூன்று சதவீதத்துக்கு கீழ் வாக்கு சதவீதம் போய்விடும். ஏன்னா விஜய் ஒரு பக்கம் ஆப்பு அடி ஆப்படித்து விட்டார், இன்னொரு பக்கம் சீமான் வாயே அவருக்கு ஆப்படித்து விட்டது. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் அவர் ஓலை கட்டி ஓட விடுவார்கள் என்பது மட்டும் உறுதி. அதனால் சீமான் பற்றி இனி பேசும் பேசும் பொருளாக இருப்பதும் விவாதிப்பதும் கூட வீண் என்றுதான் கருதுகிறேன்.
நன்றி சார்.
நன்றி.